வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த திருசக்தி ஜோதிட நிலையம் அஹ், திரு வையாபுரி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருக்கு அப்படின்னா அவங்க வந்து என்ன மாதிரி மலர் மருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா வந்து பீச். ஏன்னா பீச்சுங்கிறது வந்து சூரியன் ஆதிக்கம் பெற்றவங்க வந்து ரூல்ஸ் ரொம்ப பேசுவாங்க, அந்த ரூல்ஸ் படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரூல்ஸ் மேலே நாட்டம் இருக்கும். ஸோ அது கரெக்டான அளவில் அவங்க யூஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது பீச்சுங்கிற மலர் மருந்தை எடுக்கும்போது அது சரியான அளவுக்கு அது செயல்படுவாங்க. அடுத்தது வந்து சந்திரனோட ஆதிக்கம் பெற்றவங்க வந்து ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க, ஓவர் அக்கறையாக எடுத்துப்பாங்க, ரொம்ப பாசம், எமோஷன் இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஸோ அதை வந்து அஹ், சரியான அளவில் அவங்க இது பண்ணணும் அப்படின்னா கோழிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவங்க வந்து எது எடுத்தாலும் அவசரம் அவசரம்னு சொல்லிட்டு பொறுமைங்கிறது அவங்களுக்கு சுத்தமாக இருக்காது. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து இம்பேஷன்ங்கிற மலர் மருந்து எடுத்துக்கும் போது வந்து அது சரியாகும். அடுத்தது வந்து புதன். அஹ் புதன் ஆதிக்கம் கொண்டவங்க வந்து எது எடுத்தாலும் சம்டைம்ஸ் வந்து அஹ் நிறையா இது வந்து ஃப்ரீயாக கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அந்த நாட்டம் இருக்கும். ஸோ அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னா சிக்கரி மலர் மருந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து குரு ஆதிக்கம் பெற்றவங்க வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, ரொம்ப கேரிங் எடுத்துக்கிறது, மற்றவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஜோதிடரே இருக்காங்கன்னா தன்னோட கிளைண்ட்ஸுக்கு அது நல்லபடியாக நடக்கணும்னு த என்னமோ தன்னோட வாழ்க்கையில் அது நடக்கிற மாதிரியே அவங்க ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. ஸோ அது ஓவர் கேரிங் இருக்கும். ஸோ அதை சரி பண்ணணும் அப்படின்னா ரெட் செஸ்னட் எடுத்துக்கலாம். அப்புறம் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா தன்னை அழகுபடுத்திக்கிறதுல கவனம் செலுத்துவாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன எக்ஸ்டர்னல் இதில், அதாவது உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னா, ஒரு நரமுடி வர்றது இல்லை முகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஸ்கின் கேர் எடுத்துக்கிறது, ஹேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ஒரு ஓவர் கேர் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க வந்து கிராப் ஆப்பிள்ங்கிற மலர் மருந்து எடுத்துக்கும் போது அது நார்மல் இதாகும். அடுத்தது சனி ஆதிக்கம் கொண்டவங்களுக்கு வந்து பொறுமை இருக்கும், அதே சமயம் தாழ்வு மனப்பான்மையும் இருக்கும். அஹ் என்னதான் அவங்களுக்கு எல்லாம் நாலேஜ் இருந்தால் கூட நிறையா தடவை அவங்க மனசுக்குள்ள வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை சரி பண்ணணும் அப்படின்னா வந்து பைன்கிற மலர் மருந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ராகு ஆதிக்கம் கொண்டவங்க வந்து எதை எடுத்தாலும் பிரம்மாண்டம், லக்ஸுரி அந்த மாதிரி நாட்டம் இருக்கும். ஸோ அதை சரி பண்ணிக்கிறதுக்கு வந்து ஓக் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கலாம். அடுத்தது கேதுவோட ஆதிக்கம் கொண்டவங்க வந்து தனிமை விரும்பியா இருப்பாங்க, விரக்தி மனநிலை இருக்கும், யார் கூடயும் ஒட்டாம இருப்பாங்க. ஸோ அதை நார்மலைஸ் பண்றதுக்கு வந்து வைல்ட் ரோஸ் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கும் போது அது சரியாகும். அப்புறம் ஜாதகத்துல வந்து அஹ், எ- ஒரு பார்த்தோன்னே வந்து ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் கண்டுபிடிக்கலாம். அஹ், எந்த கிரகத்தோட அந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அதை வச்சு அவங்க கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து நாடி அடிப்படையில் என்ன காரகத்துவம்னு சொல்லுவோம். சூரியன்னா அப்பாவை குறிக்கும், மூத்த மகனை குறிக்கும். சந்திரன்னா அம்மாவை குறிக்கும், செவ்வாய்ங்கிறது கூட பிறந்தவங்களை குறிக்கும். இதே ஒரு பெண்ணாக இருந்தால் அவரோட க அவங்களோட கணவரை குறிக்கும். புதன் அப்படின்னா சகோதரரை குறிக்கும், நண்பனை குறிக்கும். குரு அப்படின்னா அவங்களோட குழந்தைகளை குறிக்கும், ஆணாக இருந்தால் ஜாதகரையே குறிக்கும். சுக்கிரனாக இருந்தால் பெண்ணை குறிக்கும், அதே மாதிரி ஆணாக இருந்தால் அவங்க மனைவியை குறிக்கும். சுக்கிரன்னா அத்தையும் குறிக்கும். சனி அப்படின்னா வந்து சித்தப்பாவை குறிக்கும், அதே மாதிரி மூத்த சகோதரரையும் குறிக்கும். ராகுனா தாத்தாவை குறிக்கும், கேதுனா வந்து பாட்டியை குறிக்கும். இப்போ வந்து சூரியனோட எந்த காரக உறவு எந்த கிரகம் சேர்ந்துருக்கோ அப்போ அந்த கிரகத்துக்கு வந்து ஆளுமை தன்மை இருக்கும். இப்போ சூரியனோட ராகு சேர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க தாத்தா வந்து ஆளுமை தன்மையோட இருந்திருப்பாரு. அடுத்தது வந்து சந்திரன் ஒரு கிரகத்தோட சேர்ந்துருக்கு அப்படின்னா வந்து அவங்க தான் வந்து ரொம்ப எமோஷ்னலாக சீக்கிரம் வந்து அழுதுருவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுற டைப்பாக இருக்கும். ஸோ சந்திரன் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புதனோட சேர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க இளைய சகோதரம் இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப எமோஷ்னல் டைப்பாக இருப்பாங்க. செவ்வாய் வந்து எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கோ அவங்களுக்கு வந்து ரொம்ப வேகம், முரட்டுத்தனம் இதெல்லாம் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா குருவோட சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து ரொம்ப வேகமாக செயல்படுவார், முரட்டுத்தனமாக இருப்பார். அடுத்தது வந்து புதனோட ஒரு இது சேர்ந்துருக்கு அப்படின்னா வந்து அவங்க ரெட்டைத்தன்மையாக இருப்பாங்க. ரெட்டைத்தன்மைனா இன்னைக்கு ஒரு டெசிஷன் எடுப்பாங்க, அதுதான் முடிவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த நாள் வந்து வேற ஒரு டெசிஷன் எடுப்பாங்க. இன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லுவாங்க, அடுத்த நாள் வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரே டெசிஷன் எடுக்க மாட்டாங்க, ரெண்டு தன்மையில் இருப்பாங்க. ஸோ இது எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கோ அந்த அவங்க வந்து அந்த காரக உறவு வந்து அந்த தன்மையில் இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா புதன் வந்து கேதுவோடு சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த பாட்டி வந்து அந்த ரெண்டு தன்மையில் இருப்பாங்க. அடுத்தது வந்து குரு வந்து எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கோ அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா வந்து அவசியமான செலவு, மேண்டட்டரி இதெல்லாம் பண்ணியாகணும் அப்படிங்கிறதுக்கு செலவு பண்ணுவாங்க. தேவையில்லாத அனாவசிய செலவு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சூரியனோட குரு சேர்ந்துருக்குன்னா அவங்க அப்பா வந்து தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுவாங்க, அனாவசியமாக ஆடம்பர செலவுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அடுத்தது வந்து சுக்கிரன் எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கோ அவங்க வந்து தன்னோட வெளி தோற்றத்து மேலே ரொம்ப கேரிங் எடுத்துப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சனி கூட சேர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க சித்தப்பா வந்து தன்னோட எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸில் ரொம்ப கேர் எடுத்து ஒரு மேக்கப் போட்டுக்கிறது, ஸ்கின் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. சனி எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கோ அவங்க வந்து வயதான தோற்றம் அந்த தன்மையில் இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சந்திரனோட சேர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க அம்மா இளம இள இளமையாக இருக்கும்போதே வந்து அவங்களுக்கு வயதான தோற்றம் வந்துடும். அடுத்தது வந்து ராகு தா தாத்தாவோட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராகு எந்த கே எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கோ அப்போ அவங்களுக்கு வந்து அந்த தாத்தாவோட கேரக்டர் வந்துடலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா குரு ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு இல்லை அவங்க குழந்தைக்கு அவங்க தாத்தாவோட கேரக்டர் வரலாம், இல்லை தாத்தாவோட ராசி, லக்னம், நட்சத்திரம் ஏதோ ஒன்று தாத்தாவோட தன்மை எக்ஸாக்டாக கண்டிப்பாக அதில் வரும். அடுத்தது வந்து கேது எந்த கிரக இவ காரகத்தோடு சேர்ந்திருக்கோ அவங்களுக்கு வந்து ஞானம், விரக்தி இந்த தன்மையெல்லாம் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சுக்கிரன் கேது கூட சேர்ந்திருக்கு அப்படின்னா அந்த ஜாதகரின் மனைவி வந்து தனிமை விரும்பியா இருப்பாங்க, விரக்தி மனநிலை இருக்கும், இதெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விருட்சமும் மருத்துவ ஜோதிடமும். இப்போ வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, மெடிக்கல் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு நிவர்த்தி வந்து அதே ராசிலையும் இருக்கும், அதே மாதிரி அது நேர் ஏழாம் பாவத்துலையும் வந்து இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மேச ராசியில சனி நீசம் பெறுது. ஸோ சனி நீசம் பெறும்போது அவங்களுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு இருக்கும். அங்கே வந்து பரணி நட்சத்திரத்துக்கான மரம் வந்து நெல்லி மரம். ஸோ நம்ம நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கும் போது அயன் சத்து வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும், அது சரியாகும். ஸோ நிவர்த்தி வந்து அங்கேயும் இருக்குது. நேர் ஏழாம் பாவமான துலாத்தில் இருக்கிற நடு நட்சத்திரமாகிய சுவாதி வந்து மருத மரம். ஸோ அங்கேயுமே அந்த என்ன சொல்றதுங்க, அந்த இரும்பு சத்துக்கான இது இருக்கும். அப்போ நிவர்த்தி வந்து அதே ராசிலையும் இருக்குது, அதுக்கு நேர் ஏழுலையும் இருக்குது. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து அஸ்வினி வந்து எட்டி மரம். ஸோ எட்டி மர இது வந்து இன்டேக்காக எடுத்துக்கிறது வந்து என்னன்னா நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, செய்வின சூனியம் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பயப்படுறவங்க வந்து அதை இன்டேக்காக எடுக்கும்போது அது ஹோமியோபதியில் அந்த மெடிசன் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகும். அதே விஷயம் வந்து நேர் ஏழான துலாத்தில் இருக்கிற அந்த மூணு மரங்கள்லையுமே அந்த தன்மை இருக்கும். ஸோ நிவர்த்தி வந்து ரெண்டு பக்கமே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் நீசம் பெறுது வந்து துலாத்தில். அங்கே வந்து பில்வ மரத்துக்கு பில்வ மரம் வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கான மரம். அதில் வந்து விட்டமின் சி கண்டென்ட் வந்து ஹையாக இருக்கும். சேம் அதே மாதிரி நேர் ஏழில் வந்து பரணி நட்சத்திரத்துக்கான நெல்லி மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கும். ஸோ ரெண்டில் எது யூஸ் பண்ணாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிவர்த்தி கிடைக்கும். அதே மாதிரி அத்தி மரம் வந்து டைஜஷன் ப்ராப்ளத்துக்கும் குளிர்ச்சிக்கும் குளிர்ச்சியும் கொடுக்கும். அதே விஷயம் வந்து துலாத்தில் இருக்கிற மருத மரத்துக்கும் கொடுக்கும். அதே மாதிரி மேசத்தில் இருக்க எட்டி மரம் வந்து பாம்பு கடி விஷமுறிவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி துலாத்தில் இருக்க விசாக நட்சத்திரத்துக்கான விழா மரமும் வந்து பாம்பு கடி இதுக்கு வந்து மருத்துவமாக பயன்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் நீசம் பெறுறது வந்து விருச்சிகத்தில். இந்த விருச்சிகத்தில் இருக்க மகிழ் மரம் வந்து அந்த விருச்சிகம் சந்திரன் நீசம் பெறங்காட்டி அவங்க மனசு வந்து அடிக்கடி வந்து சஞ்சலப்படும், ஒரு மாதிரி அமைதியின்மையில இருக்கும். அதுக்கு நிவர்த்தி வந்து அந்த மகிழ மரங்கிறது மகிழ்ச்சியை தரும். அதோட மெடிசினல் வேல்யூ வந்து ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும், அதோட காத்தே வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதே மாதிரி அதில் இருக்க பராய் மரம், கேட்டை நட்சத்திரத்துக்கான மரம் வந்து பராய் மரம், அது வந்து அல்சரை குணப்படுத்தும். அதுக்கு நேர் ரிஷபத்தில் இருக்க கிருத்திகை நட்சத்திரத்தோட அத்தி மரமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அல்சர், குளிர்ச்சி தன்மை இதெல்லாம் கொடுக்கக்கூடியது.
அடுத்தது வந்து செவ்வாய் நீசம் பெறது வந்து கடகத்தில். அங்கே வந்து அரசு, அரச மரம், புன்னை மரம், ஆலமரம், இந்த இந்த மூணு மரம் பார்த்திங்கன்னா வீரியத்தன்மை, செவ்வாய் நீசம் பெறங்காட்டி வீரியத்தன்மையில் ப்ராப்ளம் வரும். ஸோ அதுக்கு வந்து மெடி மெடிசினல் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த மரத்தோட இதுலேருந்து தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு நேர் ஏழான மகரத்துலேயும் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க எட்டி மரம், அதே மாதிரி பலா மரம், வன்னி மரம், இதுலேயுமே பார்த்திங்கன்னா அந்த வீரியத்தன்மைக்கு வந்து மெடிசன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து புதன் நீசம் பெறது வந்து மீன ராசியில். அங்கே வந்து புரட்டாதி நட்சத்திரத்துக்கான தேமா மரம், அதுக்கப்புறம் உத்திரட்டாதிக்கான வேப்ப மரம், ரேவதிக்கான இலுப்பை மரம். ஸோ இந்த புதன் நீசம் பெறங்காட்டி நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, தோல் ஸ்கின் ப்ராப்ளம் இதெல்லாம் வரும். ஸோ இதுக்கும் நிவர்த்தியும் இந்த மரத்துலேருந்து மெடிசினல் வேல்யூ தயாரிக்கிறாங்க, மெடிக்கல் ப்ராடக்ட்ஸ் தயாரி தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி அது நேர் ஏழில் கன்னிலையும் இருக்கிற அந்த மூணு விருட்சங்கள்லையுமே இதே மெடிசன் இது வந்து இது ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அடுத்தது வந்து குரு நீசம் பெறது வந்து மகர ராசியில். அங்கே வந்து பலாமரம், எருக்கு மரம், வன்னி மரம், இதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த வயிற்றுப்புண், டைஜஷன் ப்ராப்ளம் இதுக்கெல்லாம் வந்து நிவர்த்தி இருக்குது. அடுத்தது வந்து சுக்கிரன் நீசம் பெறது வந்து கன்னியில். அங்கே வந்து அலரி, அத்தி, வில்வம் இந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா டயபெட்டிஸ் ப்ராப்ளம், ஹார்மோனல் ப்ராப்ளம் இதுக்கெல்லாம் வந்து சரி பண்ணும். அடுத்தது ராகு நீசம் பெறது வந்து விருச்சகத்தில். ஸோ அது வந்து மன உளைச்சலை கொடுக்கும். அதுக்கும் மகிழ் மரம் வந்து அந்த மன உளைச்சலை வந்து நிவர்த்தி பண்ணும். அப்புறம் கேது நீசம் பெறது வந்து ரிஷபத்தில். அங்கே வந்து அத்தி மரம், நாவல், கருங்காலி இதெல்லாம் இருக்குது. இந்த அத்தி மரம் வந்து நச்சை வந்து ரிமூவ் பண்ணும். அதே மாதிரி நாவல் மரம் வந்து தோல் சம்மந்தமான அந்த கரப்பான் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அதுலேருந்து மருந்து தயாரிக்கிறாங்க. அப்புறம் வந்து கருங்காலி மரம் வந்து விஷ நீரை வந்து வெளியேற்றும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணியல். எண்ணியல் என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த நம்பர்ஸை வந்து மந்திரம் மாதிரி சொல்லலாம், இல்லாட்டி பல தடவை வந்து நோட்டில் ப்ளூ கலர் பேனாவில் எழுதலாம், இல்லை நம்மளோட இடது கையில் அந்த வாட்ச் கட்டுற இடத்துல இந்த நம்பர்ஸை வந்து எழுதி வச்சுக்கலாம். டெய்லியுமே எழுதலாம். எழுதுனா அதுக்கான பலன் உண்டு. இப்போ சரியான வேலை கிடைக்கணும், நமக்கேற்ற வேலை எதுன்னு நமக்கு தெரியல அப்படிங்கும்போது நான் சொல்கிற இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் சாண்ட் பண்ணலாம், இல்லை நான் சொன்ன மாதிரி எழுதிக்கலாம். நம்பர் வந்து five six five three three five four. இதை தனித்தனியாக தான் சொல்லணும், சேர்த்து சொல்லக்கூடாது. அப்புறம் ஒருத்தவங்க அதிகமாக கோவப்பட்டுட்டே இருக்காங்க, அதை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கான எண் வந்து ரெண்டு ஜீரோ ஒன்று. அப்புறம் வந்து கால்வலி இருக்குது அப்படின்னா வந்து அதுக்கான எண் வந்து அஞ்சு ஒன்று. அதுக்கப்புறம் ஆரோக்கியமாக இருக்கணும், என்ன சொல்றதுங்க, நல்ல ஒரு எந்த வித இதுவும் இல்லாமல் இருக்கணும், இல்லை ப்ராப் வியாதியே இருந்தாலும் அது சரியாகணும் அப்படின்னா அதுக்கு எண் வந்து என்ன அப்படின்னா ஒன்று எட்டு ஒன்று நாலு மூணு ரெண்டு ஒன்று. அப்புறம் வந்து அதிர்ஷ்டம் கிடைக்கணும், எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கறதுக்கு என்ன எண் அப்படின்னா வந்து ஏழு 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 மூணு ஏழு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவதானியம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து எப் இப்போவுமே ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த கோவில் ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நவதானியம் போட்டு ஒரு ஒரு வாரம் பதினஞ்சு நாள் அதை வளர்த்தி அப்புறம் கொண்டு போய் அதை நீர்நிலையில் விடுறது. இது எதுக்காக அப்படின்னா நம்ம வளர்த்தும் போது நம்ம வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு அதிகப்படி எனர்ஜியும் இல்லாமல் குறைவான எனர்ஜி இல்லாமல் சமநிலைப்படுத்தி கொடுக்கும் அந்த நவதானியம். ஸோ அப்படி பண்ணும்போது அது வந்து என்ன இது இருந்தாலும் சால்வ் பண்ணி கொடுக்கும். அதனால நம்ம நாமளுமே இப்போல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து அமாவாசை முடிஞ்சு அந்த மூணாவது நாள் சந்திர தரிசனத்தப்ப வந்து நவதானியத்தை போட்டு வளர்த்திட்டு ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி வளர்த்திட்டு கொண்டு போய் நீர்நிலையில விடலாம். அப்படி வளர்த்தும் போது நம்ம அந்த விதை போடும் போதே மனசார நம்ம பாசிட்டிவான நமக்கு என்ன தேவையோ அதை வேண்டிட்டு அதை என்ன சொல்றதுங்க வளர்த்திட்டு வரணும். டெய்லியுமே அதை வந்து என்ன சொல்றதுங்க சாமி கும்பிட்ற மாதிரி நம்ம ஊதுபத்தி இதெல்லாம் காமிச்சு நம்ம பிரார்த்தனை வேண்டி அதை கொண்டு போய் நீர்நிலையில விடும்போது அந்த விஷயங்கள் வந்து சீக்கிரம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து துடைப்போம் இல்லைங்களா, அந்த துடைக்கும் போது வந்து அந்த தண்ணியில் வந்து மஞ்சத்தூள், கல்லுப்பு, கங்கா ஜலம் விட்டு துடைக்கணும். ஏன்னா கங்கா ஜலம் வந்து எல்லாத்தையுமே தூய்மைப்படுத்திடும். நமக்கு ஏதாவது நெகட்டிவ் இருக்குது, கந்திஷ்டி இருக்குது, செய்வினை இருக்குது, அந்த மாதிரி என்ன பயம் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி கங்கா ஜலமும் சேர்த்து கலந்து துடைக்கும் போது அந்த வீடு வந்து தூய்மையாயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெய்லி சாமி கும்பிடுவோம் பூஜை அறையில். நிறைய பேர் நீர் வச்சு கும்பிட்றாங்களான்னு தெரியல. பஞ்சபாத்திரத்தை கண்டிப்பாக பஞ்சபாத்திரம் வாங்கிக்கோங்க, அதில் நீர் வச்சு சாமி கும்பிடுங்க. அந்த நீரில் வந்து கண்டிப்பாக விநாயகர், குலதெய்வம், இந்த தெய்வத்தையெல்லாம் வந்து மனசார நினச்சி அந்த தீர்த்தத்தை வந்து நாமளும் இன்டேக்காக எடுக்கும்போது நம்ம குடிச்சிட்டு வரும்போது அந்த பரிபூர்ண அருள் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன்னா நீர் தான் வந்து செல்வ வளத்துக்கான தன்மை. ஸோ நீரை வந்து எப்பவுமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம என்ன சொல்றதுங்க வீட்டில் தண்ணி பிடிச்சி வைக்கிறது எல்லாத்துலேயுமே வந்து நீர் நிறைஞ்ச மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சுவிட்ச் word divine magic begins now அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு இருக்கும். இதை வந்து கொஞ்சம் மாற்றி நமக்கு பிடிச்ச சாமி, இப்போ முருகன் பிடிக்கும் அப்படின்னா Lord Murugan magic begins now, இல்லை கிருஷ்ணர் பிடிக்கும் அப்படின்னா Lord Krishna magic begins now. அந்த மாதிரி நம்ம ஒரு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படிங்கும்போது இந்த சுவிட்ச் வேர்டை வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் தெரிய வரும். நாம் வந்து நிம்மதியாகவும் இருக்கலாம். நன்றி.
சங்கத்தில் தனது ஜோதிட கருத்துக்களை மிக தெளிவாக பதிவு செய்த கோவையைச் சேர்ந்த கோகுலவாணி அம்மா அவர்களுக்கு முத்துலட்சுமி அம்மா அவர்கள் சிறப்பு செய்வார்கள். பிரகாஷ் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
ஓகே.